நீங்க இன்றைக்கு எந்த ஒரு காரியத்தை கட்ட வேண்டும், எந்த ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அதை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் அவரிடத்திலே கொண்டு வரும்போது, அவர் ஆசீர்வாதத்தோடு செய்யும் பொழுது அது முழுமையாக இருக்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற சங்கீதம் கர்த்தருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சங்கீதம், சாலமோனின் சங்கீதமாகிய நூற்றி இருபத்தி ஏழு. இது பலராலே வீடு கட்டும்போது, கிரகப்பிரவேசத்தின் போது படிக்கப்படக்கூடிய ஒரு பிரபலமான சங்கீதம். இந்த சங்கீதத்தை முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலர்கள் விழித்திருக்கிறது விருதா. இந்த முதல் வசனத்துல இரண்டு முறை விருதா விருதா என்று சொல்லப்படுகிறது. எது விருதா என்று பார்க்கும்போது, மனுஷனுடைய சொந்த முயற்சிகள் கடவுள் இல்லாம செய்யும் பொழுது அது விருதாவாக இருக்கின்றது. They are futile. ஆனா கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாக கொண்டு வந்து கர்த்தருடைய திட்டத்திற்காக காத்திருந்து கர்த்தருடைய ஞானத்தோடு செய்யும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கும். பிரியமானவர்களே, இந்த வீடு கட்டுவது என்பது ஒரு இமேஜ், ஒரு மெட்டஃபர், ஒரு உதாரணமாக இருக்கிறது. நீங்க இன்றைக்கு எந்த ஒரு காரியத்தை கட்ட வேண்டும், எந்த ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அதை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் அவரிடத்திலே கொண்டு வரும்போது, அவர் ஆசீர்வாதத்தோடு செய்யும் பொழுது அது முழுமையாக இருக்கும். எவ்வளவு செக்யூரிட்டி வச்சிருந்தாலும் அவர் காக்கின்றவர். ஆண்டவர் காக்கின்றபடியினாலே தான் நாம் நிற்பதும் நிர்மூலமாகாததும் சுத்த கிருபையாக இருக்கிறது. அவர் காக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். முதலாவது காட் who provides, இரண்டாவது காட் who protects. மூன்றாவது பார்க்கும்பொழுது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று மூன்றாவது வசனத்திலே சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு குறிப்பாக ஒரு வாடகை தாய் கலாச்சாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலை, ஒரு பிரபலமான நடிகை, அவங்க பேரை சொல்ல விரும்பல, திடீர்னு பார்த்தா ட்வின்ஸோட வராங்க. எப்படின்னு பார்த்தா வாடகை தாயின்றாங்க. இது எப்படி இருக்கின்றது என்றால், ஆண்டவர் கடவுள் வந்து ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். ஆனா சாரா பிளேஸ் அ காட். ஆனா சாரா என்ன செய்யறாங்கன்னா, காத்திருக்காம ஆகாரோடு ஆபிரகாமை இணைக்கும் போது இஸ்மவேலை பெற்றெடுக்கின்றார். ஆனா இஸ்மவேல் என்றைக்கும் ஒரு பிரச்சனை தான். வாழ்நாள் முழுவதும் அவன் பிரச்சனை இன்று வரை பிரச்சனையாக இருக்கின்றான். பிரியமானவர்களே, இப்படி நாம கடவுளை போல மாறும்பொழுது இந்த சூழ்நிலைகள் நடக்கும். ஆனா வாக்குதத்தம் பண்ணி காத்திருந்து அந்த வாக்குதத்த நிறைவேறக்கூடிய காரியத்துக்கு ஒரு அறிகுறியுமே இல்லாத போது காத்திருந்து பெற்றவன் தான் வாக்குத்தத்தத்தின் மகனாகிய ஈசாக்கு. ஆகவே ஆண்டவர் கண்களை திறக்க வேண்டும், ஆண்டவர் கருவை காண வேண்டும் என்று காத்திருந்து அவருடைய பொட்டன்ஷியாலிட்டியில நாம் ஈன்றெடுக்கும் போது ஆசீர்வாதம் தங்கும் பிரியமானவர்களே. ஆகவே God who provides, God who protects, God's potential will build our family. இந்த முழு ஆசீர்வாதத்தோடு நம்மை ஒப்பு கொடுப்போம் பிரியமானவர்களே. அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களுடைய முயற்சிகள், சூழ்நிலைகள், இன்செக்யூரிட்டி ஃபீலிங் ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர்கள். குறிப்பாக ஆண்டவரே கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரே யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்களுடைய கருவை உம்முடைய கண்கள் காணட்டும், கிருபையாய் இறங்கட்டும். இயேசுவின் மூலம் கர்த்தாவே நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.